ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? எறா. என்னங்க எப்ப பார்த்தாலும் எறா சொரா அப்படின்னு இருக்கீங்கன்றீங்களா? இதுல என்ன இன்னைக்கு புதுசா ஒண்ணு பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த எறாவோட தலையை எல்லாரும் கீழே போட்டுருவாங்க. ஆனா நம்ம கீழே போட போறதில்ல. இந்த எறாவோட தலையை அழகா க்ளீன் பண்ணி அப்படியே பொரிச்சு சாப்பிட போறோம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிடலாம். சில பேர் வந்து எறா க்ளீன் பண்ணும்போது இது நடுவுல ஒரு குடல் இருக்கும், அது க்ளீன் பண்ண மாட்டாங்க. அது வரும் தெரியுதுங்களா? இந்த மாதிரி குடலை வந்து நம்ம எடுத்துடணும். சில பேர் அது எடுக்கிறதே கிடையாது. அதனாலதான் மண் நெருக்கு பொறுக்கணும். எல்லாம் எறாவை பாக்குறீங்களா? இல்லை சொரா நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொராலாம் இல்லை, எறா. இது எறா குட்டி போடுமா முட்டை போடுமா? இந்த எறா வந்து குட்டி போடுமா முட்டை போடுமான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல, அதனால தான் உங்களுக்கு கேட்டேன். சில பேர் ஐயோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து எங்கடா செய்யறது, கஷ்டமா இருக்குமே அப்படின்னு. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பிபி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடலாம், ப்ரெஷர் குறையும் எறா சாப்பிட்டா. பாருங்க, 1 கிலோ எறா எவ்வளோ வந்து ஒரு அரை கிலோவுக்கு கூட வராது போல இருக்கு. எல்லாரும் எந்தெந்த ஊர்ல இருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னெல்லாம் வீடியோ போடணும்னு சொல்லுங்க, அதெல்லாம் போடுறேன். சமையல் வீடியோ போடணும்னா சொல்லுங்க, அதையும் போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிஷ் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, என்ன சமையல் வேணும்னு சொல்லுங்க. அதையும் நான் சிம்பிளாக அழகாக சட்டுன்னு சமைக்கிற மாதிரி போடுற வீடியோ. ஓகே, இதில் இந்த தலைலாம் இருக்கு இல்லையா, வீட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். தலையை தூக்கி போட தேவையில்ல. இங்கே பாருங்க, யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்குது போய். யார் வீடியோ எடுக்கிறீங்க வீடியோ எடுக்கிறீங்க தான் கேட்டேன். நான் செல் அங்கே வச்சுட்டு நான் இங்கே உட்காந்துருக்கேன். அது எப்படி தெரியுது என்னன்னு கூட தெரியல, பார்க்கல. செட் பண்ணி விட்டு வந்துட்டேன்.
எது இதில் எடுக்காத இருக்கோமோ அந்த குடல் மட்டும் பார்த்து எடுத்துக்கலாம். ஏய், முட்டை இருக்குப்பா எறாக்குள்ள. இப்பதான் தெரியுது, எறாக்குள்ள முட்டை இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். எறா முட்டை போடுமா குட்டி போடுமானா முட்டை தான் போடும். ஆண் எறா பெண் எறா. உப்பு மஞ்சத்தூள். உப்பு மஞ்சத்தூள் போட்டு எப்படி க்ளீன் பண்ணா அந்த கவுசன்னு சொல்லுவாங்க, நாத்தம் போகும். அதனாலதான் அப்படி பண்றது. ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த இறா யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் பிடிக்காது, யாருக்கு ரொம்ப விருப்பம். இந்த இறா சாப்பிட்டா வந்து ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணும், பிபி கண்ட்ரோல் பண்ணும். இது வாரத்துக்கு 2 முறை ஒரு முறை கூட எடுத்துக்கலாம். மீன் சாப்பிட்றது எப்படியோ அப்படிதான். இது சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிராமத்தில் இருக்கவங்களுக்கு உண்மையாக நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் கிராமத்து சைட்லாம் இறான்னா என்னன்னு கேட்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் வந்து எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் வந்து இறான்னா என்ன அப்படின்னுவாங்க. அதனால தான் எங்கள் ஊர் சைட்லாம் தெரியாது. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். எத்தனை பேர் இது சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எறா தலையை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அது என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Okay, bye bye.